ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியனின் ஜோதிட குருமார்களை வணங்கி இன்றைய பஞ்சாங்கம் விஸ்வாவசு தமிழ் வருடம் தட்சிணாயன புண்ணிய காலம் வருஷ ருது ஆவணி மாதம் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை இருபத்தி ரெண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சூரிய உதயம் காலை ஆறு மணி நான்கு நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி இருபத்து நான்கு நிமிடம். இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி தேய்பிறை சதுர்தசி, பிற்பகல் பன்னிரெண்டு மணி ஐம்பத்து மூன்று நிமிடம், பிறகு அமாவாசை. நட்சத்திரம் பூசம் அதிகாலை ஒரு மணி நாற்பத்தைந்து நிமிடம், பிறகு ஆயில்யம். யோகம் வரியான் மாலை நான்கு மணி பதினான்கு நிமிடம் வரை, பிறகு பரீக்கம். கரணம் பத்திரை அதிகாலை ஒரு மணி பத்தொன்பது நிமிடம் வரை, பிறகு சகுனி கரணம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி ஐம்பத்து மூன்று நிமிடம் வரை, பிறகு சதுஷ்பாதம். இன்று அமிர்தயோகம் அதிகாலை ஒரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை, பிறகு சித்தயோகம் காலை ஆறு மணி நான்கு நிமிடம் வரை, பிறகு மரண யோகம். சந்திராசிரம நட்சத்திரம் மூலம் அதிகாலை ஒரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை, பிறகு பூராடம். மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்கரா செல்வாம்பிகை நாச்சியார். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.